அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு சைத்தானின் பெயரால் பித்தலாட்டங்கள். தீய எண்ணங்களை ஏற்படுத்துவதும் தவறான வழிகளை காட்டுவதும் சைத்தானுடைய வேலை என்பதை பின்வரும் குர்ஆன் வசனங்களிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அவர்களை வழிகெடுப்பேன், அவர்களுக்கு தவறான ஆசை வார்த்தை கூறுவேன், அவர்களுக்கு கட்டளையிடுவேன், அவர்கள் கால்நடைகளின் காதுகளை அறுப்பார்கள், மீண்டும் அவர்களுக்கு கட்டளையிடுவேன், அல்லாஹ் வடிவமைத்ததை அவர்கள் மாற்றுவார்கள் எனவும் கூறினான். அல்லாஹ்வை அன்றி சைத்தானை பொறுப்பாளனாக்கிக் கொள்பவன் வெளிப்படையான நஷ்டத்தை அடைந்து விட்டான். அல் குர்ஆன் அத்தியாயம் 4 வசனம் 119. அவன் தீமையையும் வெட்கக்கேடானதையும் நீங்கள் அறியாதவற்றையும் அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டுவதையும் உங்களுக்கு தூண்டுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 169. அவன் மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை போடுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 114 வசனம் 5. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆகிய இருவருக்கும் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தித்தான் ஷைத்தான் வழிகெடுத்தான். அவ்விருவரின் மறைக்கப்பட்ட வெட்கஸ்தலங்களை வெளிப்படுத்துவதற்காக சைத்தான் அவ்விருவருக்கும் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினான். இருவரும் வானவர்களாக ஆகி விடுவீர்கள் என்பதற்காகவோ நிரந்தரமாக இங்கேயே தங்கி விடுவீர்கள் என்பதற்காகவோ தவிர உங்கள் இறைவன் இம்மரத்தை உங்களுக்கு தடை செய்யவில்லை என்று கூறினான். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 20. நல்லவர்கள் கெட்டவர்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்கும் சைத்தான் தவறான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். அப்படியென்றால் சைத்தானை விரட்டுவதாக கூறும் போலி ஆன்மீகவாதிகள் அனைத்து மக்களுக்கும் ஓதி பார்த்து அவர்களிடமிருந்து சைத்தானை விரட்டுவார்களா? நபிமார்களுக்கு சைத்தான் தான் இடைஞ்சல் தந்ததாக திருக்குர்ஆன் கூறுகிறது. இன்றைக்கு இவர்களுக்கு சைத்தானை விரட்ட தெரிந்த யுக்தி நபிமார்களுக்கு ஏன் தெரியவில்லை என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறே மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள சைத்தான்களை ஒவ்வொரு நபிக்கும் பகைவர்களாக ஆக்கினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 6 வசனம் 112. முஹம்மதே, உமக்கு முன் நாம் அனுப்பிய எந்த நபியானாலும் தூதரானாலும் அவர் ஓதும் போது சைத்தான் அவரது ஓதுதலில் தவறான குழப்பத்தை போடாமல் இருந்ததில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 22 வசனம் 52.
ஒருவரை பைத்தியமாக மாற்றுவது, உடல் உறுப்புகளை செயலிழக்கச் செய்வது, முடக்கி போடுவது போன்ற பாரதூரமான வேலைகளை சைத்தானால் செய்ய இயலாது. ஆனால் இவற்றையெல்லாம் சைத்தானால் செய்ய முடியும் என்று கூறித்தான் சைத்தானை விரட்டுகிறோம் என்று கூறுபவர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். ஷைத்தானால் மனிதனுக்கு ஏற்படும் தீமை தவறான வழியை காட்டுவதை தவிர வேறெதுவும் இல்லை என்பதை பின்வரும் குர்ஆன் வசனங்களிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதி அளித்தான். நானும் உங்களுக்கு வாக்குறுதி அளித்து உங்களிடம் வாக்கு மீறி விட்டேன். உங்களை அழித்தேன். எனது அழைப்பை ஏற்றீர்கள் என்பதை தவிர உங்கள் மீது எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எனவே என்னை பழிக்காதீர்கள், உங்களையே பழித்துக் கொள்ளுங்கள். நான் உங்களை காப்பாற்றுபவனும் அல்லன், நீங்கள் என்னை காப்பாற்றுவோரும் அல்லர். முன்னர் என்னை இறைவனுக்கு இணையாக்கியதை மறுக்கிறேன் என்று தீர்ப்பு கூறப்பட்டவுடன் ஷைத்தான் கூறுவான், அநீதி இழைத்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. அல் குர்ஆன் அத்தியாயம் 14 வசனம் 22. எனது அடியார்கள் மீது உனக்கு எந்த அதிகாரம் இல்லை என்றும் இறைவன் சைத்தானிடம் கூறினான். உமது இறைவன் பொறுப்பேற்க போதுமானவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 17 வசனம் 65. அவனுக்கு அவர்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 34 வசனம் 21. தீய எண்ணங்களை ஏற்படுத்துவதைத்தான் சைத்தானால் செய்ய முடியும் என்று கூறும் திருக்குர்ஆன் அவனுடைய அந்த தீங்கிலிருந்து எவ்வாறு காத்து கொள்வது என்ற வழியையும் கற்றுத்தருகிறது. சைத்தானுடைய வழியில் சென்று விடாமல் தனக்கு பாதுகாப்பை தருமாறு அல்லாவிடம் துவா செய்வதுதான் அந்த வழியாகும். இந்த துவா சைத்தானின் சூழ்ச்சியை முறியடிக்கும் மாபெரும் கருவியாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.